நாயுடுகாரு பவன் கல்யாண் அடித்த அடி சுருண்டுபோய் jagan எடுத்த முடிவு கிளைமாக்ஸ் நெருங்கியது. முன்னாள் andhra முதல்வர் ஒய் எஸ் ராஜசேகர் ரெட்டியின் மகனான ஒய் எஸ் jeganmohanreddy இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை andhra பிரதேசத்தின் முதலமைச்சராக பொறுப்பு வகித்தவர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் இருந்து இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். மேலும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு கட்டப்பா மக்களவை தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட jagan தனது தந்தை இறப்பால் ஓடர்பூ யாத்திரையை தொடங்கினார். ஆனால் இந்த யாத்திரையை கைவிட வேண்டும் என்று congress கட்சியின் மத்திய தலைமை ஜெகனுக்கு அறிவுறுத்தியது. இருப்பினும் congress கட்சி தலைமையில் உத்தரவை மீறி இந்த யாத்திரையை மேற்கொண்டு வந்தார். இதனால் அவருக்கும் congress கட்சி தலைமை, குறிப்பாக சோனியா காந்திக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்களால் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கட்டப்பா மக்களவை தொகுதியிலிருந்து ராஜினாமா செய்ததோடு congress கட்சியிலிருந்து விலகினார். இதனையடுத்து ஒய் எஸ் ஆர் congress கட்சி என்ற புதிய கட்சியை தொடங்கி கட்டப்பா மாவட்டத்தில் நடந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அதிக இடங்களில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் போட்டியிட்ட jagan இந்த முறை தோல்வியை தழுவினார். இருப்பினும் நூற்று எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அறுபத்தி ஏழு இடங்களில் வெற்றியை பெற்றது. இதனையடுத்து இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தலில் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் நூற்று ஐம்பத்தி ஓரு இடங்களை பெற்று andhra பிரதேசத்தில் உள்ள இருபத்தைந்து மக்களவை தொகுதிகளில் இருபத்தி இரண்டு இடங்களையும் வென்று முதல்வராக andhra பிரதேசத்தின் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார். முதல்வராக பொறுப்பேற்ற jagan பல திட்டங்கள் மற்றும் தொழில் சார்ந்த வளர்ச்சிகளை ஆந்திராவிற்கு கொண்டு வந்ததோடு ஆந்திராவின் மற்றுமொரு முக்கிய கட்சியான தெலுங்கு தேசம் கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு ஒட்டுமொத்தமாக தெலுங்கு தேசம் கட்சியையும் அக்கட்சியின் தலைவரான சந்திரபாபு நாயுடுவையும் சிறையில் அடைக்கும்படியான முயற்சிகள் பல ஜெகன்மோகன் ஆட்சியில் நடைபெற்றது. இதனையடுத்து சமீபத்தில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் andhra பிரதேச மாநிலத்தில் நூற்று எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் தனித்து போட்டியிட்ட ஒய் எஸ் ஆர் congress கட்சி பதினோரு இடங்களில் மட்டுமே வெற்றியை பெற்றது. மேலும் மக்களவை தேர்தலிலும் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்ட இக்கட்சி நான்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றியை ருசித்தது. ஆனால் இந்த தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி மாபெரும் வெற்றியை பெற்றதோடு மத்தியில் பிரதமரை தேர்ந்தெடுக்கும் அதிகாரத்தையும் பெற்றது. இப்படி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருந்து மாபெரும் வெற்றியை கண்ட jagan இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் கடும் தோல்வியை கண்டார். இதற்கு அவரது சகோதரி sharmila Y S R Congress கட்சியிலிருந்து விலகி இந்திய தேசிய congress கட்சியில் இணைந்ததோடு நடந்து முடிந்த தேர்தலில் ஜெகனுக்கு எதிரான கருத்துக்களை விமர்சனங்களாக முன்வைத்தது முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் jagan கட்சியில் இருந்த பதினோரு எம்எல்ஏக்களில் சிலர் மாற்றுக் கட்சிக்கு தாவ உள்ளதாகவும், ஏற்கனவே jagan மீதான சொத்து குவிப்பு வழக்கு தற்போது தீவிரப்படுத்தப்பட்டு வருவதாகவும், இதனால் எந்த நேரத்திலும் jagan குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டால் சிறை செல்ல நேரிடும் எனவும் கூறப்படுகிறது. ஒருவேளை சிறை சென்று விட்டால் ஏழு ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது என்பதால் தற்பொழுது ஒரு தேசிய கட்சியின் துணையை நாடியுள்ளார் jagan. அதாவது தெலுங்கு தேசம் கட்சி தற்போது தேசிய கட்சியான பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. இதனால் பாஜகவுடன் இணைவதற்கு தெலுங்கு தேசம் கட்சி ஒத்துழைக்காது என்பதை தெரிந்து கொண்ட ஜெகன்மோகன் தன் கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரசுடன் இணைய திட்டமிட்டிருப்பதாகவும், அதற்காக கர்நாடகா துணை முதல்வர் டி கே சிவகுமாரிடம் ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆகவே விரைவில் jagan தனது கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸில் இணைந்து தன்னை தற்காத்துக் கொள்வார் என andhra வட்டாரங்களில் கிசுகிசுக்கப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.